அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாத ராசி பலன், வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.
வருகிற இந்த மாதங்கள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகர்களும் கொடான குடியரசுகளும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், ராசி பலன் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அவர் சொன்னது 100% அப்படியே நடந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து முடியும்னு சொல்லியிருந்தாரு, அது கண்டிப்பாக முடிஞ்சு. அந்த அதிசார குருக்கு அப்புறம் ஒரு பயிற்சி போட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்துட்டு நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கமெண்ட்ஸ்கள் பார்க்க முடியுது.
அதிசார குருன்னு நீங்கள் முன்னோக்கி போகிறது, அதை போய் பெருசாக போய் எல்லா தோசையங்களாம் பெருசாக்க வேணாம்.
ஒன்று ஏதோ வழக்கில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாராம்.
முன்னோக்கி போகிறது, முன்னோக்கி போகிறது திரும்பி ஆக்சுவலாக வந்து ரிவர்ஸாக பின்னாடி வருவாங்க, அதான் ரெட்ராகேட் சொல்லுவாங்க.
ம் ஓகே. ம்
அது பின்னோக்கி வந்துட்டு திரும்பி முன்னோக்கி இந்த வாட்டி போவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கடகத்துக்கு முன்னோக்கி போவார், திரும்பி வந்துட்டு திரும்ப கடகத்தில் போய் உட்கார சொல்ல நிறைய பலன்கள்.
ம்
ஏன்னா உச்சத்துக்கு போகிறாள் குரு, குரு உச்சத்துக்கு போகிறதா ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இது கோல்டு இறங்கிடுச்சு, கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் இறங்கி சமன்படுத்துகிறாங்க, பத்துன்னு விழுந்து பாருங்க.
ஆமாம், கோல்டு இறங்கி
அதுதான் அந்த பவர், குருவோட தன்மை.
குருவோட இது.
குரு வந்து வழி பிளானட்லேயே நல்ல பொசிஷனாக இருக்கக்கூடியது. உச்சமாச்சுன்னா மக்கள் சுகமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கே எடுத்துன்னு வரும்.
ம் Super sir. Sir, இந்த 12 ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? சூப்பர்.
செவ்வாய் சூரியன் 10ஆம் இடத்துல உட்கார்றாங்க. எல்லாமே சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துல குரு பலத்தை இழக்கிறார். அதனால் உபாதைகள் உண்டு, மனசு கவலைகள், நிறைய செலவுகள் இருந்தாலும் இப்போ செலவு குறையும், சில பணங்கள் வரும், வீட்டுக்கு வழிகள் வரும், புது வேலைகள் கிடைக்கும். வேலையிலேருந்து விட்டுருவாங்க, புது இடத்துக்கு போவாங்க, வேறு இடத்துக்கு போய் அதை சேல் பண்ணணும்னு கிடைக்கும். வெளிநாட்டில் பயணங்கள் கிடைக்கும், வெளிநாட்டில் வேலையிலேருந்து விடுபட்டு அதுக்கான வரும். எல்லாமே அந்த ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க அது பிரச்சனையாகி வேறு இடத்துக்கே போயிடலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும். ஒரு புது படிப்பு எடுக்கிறதுக்கான வழிகள் ஏற்படும், மனசு சஞ்சங்களை போக்கும் வழிகளை கிடைக்கும். இருந்தாலும் போராட்டமாக இருக்க பணங்கள் வரலப்போ ஒரு 3 பேர் கூடி திரும்ப உங்களை ஒரு புது தொழில் பண்ண வச்சு அதுக்கான டெவலப் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வழிகள் அந்த குரு பண்ணுவார். செயலும் நடக்கும், வெற்றியும் கிடைக்கும். பயப்பட வேண்டாம். திருநள்ளாறு கண்டிப்பாக போகணும், அது முடிக்காமல் இருக்காங்க சில பேர். திருநள்ளாறு போய் முடிச்சுட்டு வர்றது நல்லது. சிவனுக்கு திங்கக்கிழமையில விரதம் வந்து விளக்கேற்றினுவாங்க, பெரிய மாற்றங்கள் ஏற்படும். உபாதைகளை உஷாராக பார்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு வழி பண்ணிக்கோங்க.